ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. யார்ப்பா அது லைக் பண்ணிருக்கீங்க? வினோத், thank you Vinod. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வினோத் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? Hi hi hi. நான் வெள்ளம் கொண்ட அன்பான தோழி. மாலை வணக்கம். நல் உள்ளம் கொண்டவா? நான் என்ன வெள்ளம் போட்டிருக்கோம், என்னடா அது பார்த்தேன். Thank you Vinod. வணக்கம், இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா வினோத்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hi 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 friends, சாப்பிட்டு விட்டீர்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் அத்தனை டைம் கேட்குறேன், சொல்லவே மாட்டேறீங்க. வினோத், இன்றைய நாள் எப்படி சென்றது? ஏதோ சென்றுச்சு, நல்லாதான் போணுச்சு இன்றைய நாள். இன்னும் பாதி நாள் இருக்கே. சாப்பிட்டு விட்டேன் தோழியாரே. சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல். சரிங்க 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 வினோத். நீங்க என்ன ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் கடலூர் மாவட்டம். சரிங்க சரிங்க சரிங்க. கடலூர் விருதாச்சலம். சரிங்க வினோத். இப்பதான் புதுசா வந்திருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா எனக்கு? இது வேற. Chennai Enjambakkam Olympia tech park software project. சரிங்க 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 வினோத். கடல் புறா வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி ஐயம்மா, இது வேற மொபைல் நிக்கவே மாட்டுதுங்க.
அப்பா அம்மா இருவரும் இறந்து விட்டார்கள். தாத்தாவும் பாட்டியும் கிராமத்தில் 5 ஏக்கர் நிலம் உள்ளது. விவசாயம் பார்த்து. சரிங்க வினோத், சரிங்க வினோத். அது மட்டுமல்லால் ஒரு 20-25 ஆடுகள் உள்ளது. அதையும் கவனி. ஆடுகளா அல்லது கொண்டு. சரிங்க சரிங்க சரிங்க. இந்த ஃபோன் வேற நிற்க மாட்டேங்குது வினோத். இப்போ நீங்கள் சென்னையிலே ஒர்க் பண்ணுறீங்களா? சரிங்க சரிங்க. இப்போ சென்னையிலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? கடல் புறா ஹாய் சொல்லிட்டு போயிட்டீங்க, லைக் போடவே இல்லை. ஒரே ஒரு ஹாய் தானா? சரிங்க வினோத். ஹாய் சத்யா, வீட்டுக்கார உடம்பு இருக்காங்க? நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. லைக் பண்ணுங்க கடல் புறா. நல்லா இருக்கார். சாப்பிட்டீங்களா கடற்புறா? நான் பலமுறை வந்திருக்கிறேன். ஒரு தோழி பேசி கொண்டிருப்பார்கள். அப்படிங்களா? சரிங்க சரிங்க சரிங்க. நான் லைவ் பேசிய வீடியோவில் தான் உங்களை பார்த்திருக்கிறேன். சரி சரி சரி. நான் லைவ் நானும் தான் இருப்பேன். லைவில் தற்சயம் நான் உங்களிடம் பேசுகிறேன். சரிங்க சரிங்க. நான் என்ன லைக் போடல, லைவ்ல தான் இருக்கேன். ஏங்க கடல் புறா லைக் பண்ணுங்க. கடல் புறா லைக் போட்டாச்சு சத்யா. சரிங்க சரிங்க. நானும் லைவ்ல இருப்பேன் வினோத். லைவ் வரும்பொழுது எல்லாம் அந்த தோழியர்கள் தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். லைக் செய்துவிட்டு கிளம்புவேன். சரிங்க வினோத், சரிங்க வினோத். அந்த பொண்ணுங்க தான் பேசிட்டு இருந்தாங்க. ராம்குமார் இன்னும் ரெண்டாவது லைக்குங்க. கடல் புறா லைக் போட்டேன்றாங்க. அப்புறம் வினோத் லைக் பண்ணிட்டாரு. யாரை தான் நான் நம்புறது? ஹாய் சரண், என்னங்க இப்படி இருக்கீங்க நீங்க? நான் எப்படி இருக்கேன்? லைக் பண்ணுங்க பூபதி ராஜா, லைக் பண்ணுங்க. Thank you. சாப்பிட்டீங்களா மேம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பூபதி ராஜா என்னை அக்கானே கூப்பிடுங்க, மேம்லாம் கூப்பிட வேணாம். பூபதி ராஜா, பிங்க் பியூட்டி எங்க? பிங்க் பியூட்டிக்கு மெட்ராஸ் ஐ வந்துருச்சான். என் அன்பு சத்யா அக்கா வாங்க. ஜெரோ சாப்பிட்டியா? சரண் சொல்லு சரண், சாப்பிட்டீங்களா? நான் லைக் டன். சரி சரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர் என்ன? சரண், என்ன சரண், உங்க ஒர்க்குக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அதானே. இல்ல இல்ல இல்ல, நீங்க அக்கானே எனக்கு கூப்பிடலாம், பரவாயில்ல. இல்ல சத்யான்னு கூட கூப்பிடலாம்.
பிங்க் பியூட்டி சேனல் நேம் சொல்லுங்க. அந்த பொண்ணு நான் சேனல் வந்து அப்லோட் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சேனல் இன்னும் இது பண்ணவே இல்லை. என் அன்பு சத்யாக்கா, நான் நலம். சரி ஜெரோ, எனக்கு பிடித்தவர் சத்யா அப்படிங்களா? அவர் யாருன்னு கேக்குறீங்க? நான் சின்ன பையன், 26. அதான் நானும் சொல்றேன், என்னை அக்கான்னு கூப்பிடு பூபதி ராஜா, நான் உன்னோட பெரிய பொண்ணு தான். சரண் காவியா, அப்புறம் என்ன பேரெல்லாம் கேக்குறீங்க என்கிட்ட? நடிக்கிறீங்களா? சத்யா சொல்லி என்னது சத்யா சொல்லி 5 பேர் இருக்கீங்க, 4 லைக் தான், ஒன்று கம்பெனி எடுத்துக்கோ. அப்படியா? என் அன்பு சத்யாக்கா, மச்சானுக்கு இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. தமிழ்நாட்டின் கலை எங்கே? ஓ, கலையை கூப்பிடணுமா? அவ என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கா. டைம் 3 மணி ஆச்சா? சத்யான்னு சொல்லி கூப்பிடவா? அக்கால சொல்ல மாட்டேன். சரிங்க சரிங்க. ஆ என்னடி? ஆ
நந்தினி வந்துருக்கா. அவங்க அம்மாவும் அவ்வளவு
அது டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு வர சொன்னா அவ எதுக்கு இங்க வந்தா?
தெரியல.
பூபதி ராஜா வர பிங்க் பியூட்டிக்கு மெட்ராஸே வந்திருக்கு, லீவ்ல இருந்தா உங்ககிட்ட தான் பேசலான்னு.
மெட்ராஸ் எல்லாம் வரல, ஏதோ கண்ணுல கடிச்சிருச்சான்.
ஆ
கண்ணுல ஏதோ கடிச்சிருச்சான்.
ஏன் அப்புறம் மெட்ராஸ் செய்ய சொன்னா?
தெரியல, கண்ணு வலின்னா அப்புறம் ஏதோ கடிச்சிருக்குங்கிற என்னன்னு தெரியல.
வர சொல்ல அவள.
நந்து அது எங்க ஊரு?
பூபதி ராஜா ஒன்னு என்ன சொல்றது? அங்க பாருங்க, உங்க வீட்டுல இருந்தாங்க, இங்க வாங்க பிங்க்கு
என்னங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க?
வாங்க.
வரலாமா?
என்ன கொஞ்சம் முன்னாடி அக்கா இருக்கா, ஒரு நிமிஷம். பாப்பா பாப்பாட்ட பேசிட்டு.
என்னங்க?
ஆ ஆ
வரணுமா? ஆள் என்ன? அந்த வரேன். சரி வா, வா. மணி ஆகுது.
இப்ப எங்க போன?
நான் எங்கேயும் போகல, வீட்ல இருந்து வரேன் இப்பதான்.
இப்ப எங்க இங்க வந்திருக்கியா? எங்க போற?
இங்கே தான் உங்களை பார்த்துட்டு போவேன்.
இங்க வரத்துக்கு வந்த இவ்வளவு மேக்கப்பா?
ம். ஊருக்கு போகிறேன், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
பேக்கெல்லாம் வச்சுக்கிற? என்ன ஊரு?
லால்குடி.
அப்படியா? சார் வந்து மெட்ராஸ் ஐன்னு சொல்லுது அந்த பொண்ணு.
மெட்ராஸுன்னு நான் சொல்ல அப்படின்னு சொல்ல,
அவதானே சொன்னா.
கண்ணு வலின்னு சொன்னேக்கா.
கண்ணு வலிக்குது. நேத்தே அருவனுச்சு எனக்கு. கலைகிட்ட கூட காமிச்சேன், அக்கா எனக்கு இங்கே வீங்கிருக்கான்னு பாருக்கா அப்படின்னு, வீங்கிருக்குன்னுச்சு.
கண்ணு வலின்னு சொன்னேன். அதுக்கு சார் இருந்துட்டு
இங்கதான் இருக்கு. உக்காரு.
காலையிலயும் பாருங்க, நான் ஃபோட்டோ கூட பிடிச்சி வச்சிருக்கேன்.
சரி உக்காரு.
இங்க பாருங்க, காலைல எழுந்திரிக்கிறப்ப எனக்கு இந்த கண்ணு இப்படிதான் இருந்துச்சு.
ம்.
இப்ப நேரம் ஆக ஆக கொஞ்சம் அப்படியே வத்திருச்சு. ஆனாலுமே இந்த ஓரத்துல எனக்கு அருவுதுக்கா.
அது கண்ணுல ஏதாவது கிடக்கான்னு
தண்ணி வருது, தண்ணி வருது, கலங்குது வெயில் பட்டா அருவிட்டு தான் இருக்கு.
கண்ணு வலியா சார்ன்னு சொன்னேன்.
இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இனிய மாலை வணக்கம். ஆ
அதனாலதான் நான் ஃபோன் அடிச்சு சொன்னேன், இது மாதிரி எனக்கு இப்படி இப்படி வீங்கிட்டு வந்தேன்னா சார் ஏதாவது சொல்லுவாருன்னு பயமா இருக்குது.
இவ டக்குன்னு மெட்ராஸ் ஐதான்னு சொன்ன நீனு. கண்ணு வலின்னு சொன்னியா?
கண்ணு வலி.
சரி, நானும் அதுதான் கண்ணு வலின்ட்டு நான் என்ன கண்ணு வலி திடீர்னு வந்துருச்சா?
எனக்கு தெரியலல்ல, கன்ஃபார்ம் இல்ல. சரி ஒருவேள எங்க அம்மா பெட்ல ஏதாவது எறும்பு கிரும்பு இருந்திருக்கும், அதுதான் கடிச்சிருக்க மாட்டுக்கு அப்படின்னு சொன்னுச்சு.
ம்.
இப்படியே போனா சார் எதுவும் திட்டுவாருன்னு பயமா இருக்குமா, நீ வேணா மதியானம் வரப்ப
சார் நான் கண்ணு வலின்னு சொல்லவும் நேத்து ரெண்டு கேஸ் வந்துச்சு அவன்.
அதையுமே ஆனா நான் தான் தொடச்சேன். அவன் உட்காந்த இடத்தெல்லாம் பெனாயில் போட்டு. அவங்களையும் நான் பாக்கல ஆனா. ஆனா நான் தான் தொடச்சு விட்டேன்.
ம்.
அதனாலதான் எனக்கு என்னன்னு தெரியல. ஆனா எரியுது இந்த ஓரம் மட்டும், அவ்வளவுதான்.
ம்.
ஏ ஆமா, கண்ணு வலி வந்தா.
இங்க கூட ஏதோ அவ்வளவு இங்க எரியுது.
கண்ணு வலிலாம் இல்லடி, நல்லாதான் இருக்கு. கண்ணுல ஏதோ குப்பை விழுந்திருக்கும் போல. அதனால இப்ப எங்க ஊருக்கு போறியா?
இப்ப அதான் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவு வேணும். அதனாலதான் பாக்கணும். எங்க அத்தை பொண்ணுக்கு வளைகாப்பு நாளைக்கு. அப்பா வேற மாலை போட்டிருக்காரா, அவரும் வரலன்ட்டாரு. எங்க தம்பி வேலைக்கு போயிட்டான். அதனால எங்க அம்மாவும் என்னையும் போயிட்டு வர சொல்றாரு. அதுதான் இப்ப போறோம் நாளைக்கு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. சார் வந்தானே நான் சொல்றேன். நீ வந்து ஊருக்கு போறேன்னு சொல்லாத.
ம்.
சார், நான் ஹாஸ்பிட்டல் போய் போறேன் சார், உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஹாஸ்பிட்டல்னா ஒரு ரிப்போர்ட்லாம் கேட்டாராம்.
ஆமா.
ம். நான் என்னன்னு இதை போய் ஆஸ்பத்திரியில காமிச்சு மருந்து வாங்குறது?
ஜிஹெச் காட்டு வந்துடுறேன். ஏன் கண்ணில் எது அறுபதுங்கிற? அப்புறம் ஜிஹெச் போயிட்டு வா.
இப்பெல்லாம் இருக்க மாட்டாங்களே டாக்டரு.
நாளைக்கு காலையில போயிட்டு வா.
நாளைக்கு தான் அங்க இருப்பேனே.
அங்க ஜிஹெச் இருக்காதா?
அங்கெல்லாம் காலையில நான் திருக்காட்டுப்பள்ளி போகணும். அங்கேருந்து எங்க அத்தை ஊர்லேருந்து போயிட்டு
திருக்காட்டுப்பள்ளி எங்க இருக்கு?
இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
தஞ்சாவூர் சைடு.
ஆ?
தஞ்சாவூர் சைடு.
ஏன் அங்க கவர்மெண்ட்
ஏய், இருந்தா
எங்க
ஹாஸ்பிட்டல்
பிஹெச்ல போய் கன்சல்ட் பண்ணுடி.
போறதுக்குள்ள எங்க ஆஸ்பத்திரிக்கு நான் அலைவேன்னு தெரியலையே.
சும்மா ஒரு ஓபி சீட்டு மட்டும் வாங்கிட்டு வாடி.
ஓபிஜிட்டா?
ஆ, அங்க போய் பேர் சொல்லி ஓபி சீட்டு மட்டும் வாங்கிட்டு வா. எங்க போய் அங்க போய் ஆடிக்கிட்டே இருப்பியா?
ஏ, அங்க போயிட்டு ஏதாவது பக்கத்துல பிஹெச் இருந்தா வச்சுக்க, இந்த மாதிரி இந்த கண்ணு மட்டும் எங்களுக்கு வலிக்குன்னு சொன்னா வச்சுக்க, பாப்பாங்க.
ஆ, ஏதாவது டிராப்ஸ் எழுதி தருவாங்க.
ஏதாவது டிராப்ஸ் எழுதுறாங்க, வாங்கிட்டு அந்த சீட் எடுத்துட்டு வந்துடுவோம் நாங்க.
ஆமா.
அதனாலதான் லீவுன்னு சொல்லிக்கிறோம்.
இப்ப நீ ஊருக்கு போனேன்னா சார் விட மாட்டாரு.
அதனாலதான் கண்ணு வலி சொல்லு,
இருங்க இருங்க ஜீரோ பாப்பா.
கண்ணு வலின்னு சொல்லிக்கிறேன். என்னக்கா?
ம்.
போ, நாளைக்கு போயிட்டு தச்சவங்க பக்கத்துல பிஹெச் இருந்தா கூட போயிட்டு பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு வந்துரு.
இருங்க இருங்க ப்ளீஸ்ங்க.
அவர் இங்க இருந்து அங்க போனியான்னு கேட்டாருன்னா, சார் இங்க இருந்து ஏம்மா நீ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னு கேட்டாருன்னா,
ஆ,
அது திட்டுவான்
எடியே, பிரிஸ்கிரிப்ஷன்ல அந்த ஊர் பேர் இருக்காதுடி, பைத்தியக்காரி.
தெரியாதுடி. ஆமாண்டி, கவர்மெண்ட் பேர் தாண்டி இருக்கும்.
ஐயோ கடவுளே.
என்னடி உளற நீ? ஹாஸ்பிட்டல் போனாதான் தெரியும். பிஹெச் போனா பிரிஸ்கிரிப்ஷன்ல எப்படி ஊர் பேர் இருக்கும்?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்கும். எவ்வளவு அறிவு உனக்கு, போ.
சி இப்ப என்ன பண்ற?
இப்ப நீ ஊருக்கு போறியா?
ஆ,
அதான் கண்ணு வலின்னே சொல்லிக்கிறாங்க. பிரிஸ்கிரிப்ஷனோட வா, என்னக்கா?
இப்ப நீ சாப்பிட்டு போனீங்கன்னா ஊருக்கு போனா உடம்பு அப்ப இன்னைக்கு நீ கண்ணூலி இல்லாம தான் வீட்டுலதான் இருக்கிறதுன்னு சொல்லிடுவாரு.
அதுதான் எனக்கும் பயமா இருக்கு.
சொல்ல வேணாம் போ.
இந்த கண்ணு வீங்கிதான் இருக்கு.
அது இன்னும் சரியாகல சரியா. அது நைட் ஆனாதாக்கா இன்னும் எனக்கு வீங்குது. தொண்டை கூட கட்டிக்கிச்சு இதனால எனக்கு.
இப்ப எங்க போற?
தூங்குமா பண்றது?
இப்ப பஸ்ஸுக்கு போறியா?
ஆ, 4 மணிக்கு பஸ்ஸு. இங்க பாரு, எங்க அம்மா வேற உக்கார வச்சுட்டே இருக்கு.
4 மணிக்கு தான் பஸ். இப்ப மணி என்ன ஆகுது?
3 மணி ஆச்சு. ஏதோ ஜாமான் வாங்கணும்னு கூட சொன்னுச்சு.
ஏன் வளகாப்பு போறியா?
ம்.
இருங்க பிரண்ட்ஸ், நீங்க வேற பாப்பா கண்.
இந்தா இருமா வரேன்.
ஏக்கா, சாரி இப்பெல்லாம் சொன்னாதுன்னு சொல்லுவாரு பாப்போம். நாளைக்கு பிரிஸ்கிரிப்ஷனோட வர சொல்லிடுவோம். நாளை நாள் தச்சு.
ஆனா நீ வரும்போது சீட் எடுத்துட்டு வரணும்.
ஆ
பக்கத்துல இருக்க பிஹெச்சுக்கு போய் சொல்லி எனக்கு கண்ணு டிராப்ஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லு.
எப்படியாவது வாங்கி பைக்குலயே வச்சு
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. அது ஊர் பேர்லாம் இருக்காது. போயிட்டு வா.
போயிட்டு வா.
ஓபிஜி.
இல்லாட்டி அடுத்த நாள் காலைல வரும்போதாவது சீட்டு அங்க ஜிஹெச் போயிட்டு வந்துரு.
அப்ப போகணும்னு வச்சுக்க, டேட் தெரிஞ்சிரும்.
நான் 2 நாள்.
டேட் மாத்திக்கலாம் போ. நம்ம
சரி, அப்ப நான் போய் போகட்டா?
ஆ ஊருக்கு போறேன்னு வந்துட்டு அப்புறம் போட்டான்னு கேக்குற.
சரி போ, பார்த்து சேஃபு போயிட்டு வா.
ஏ பூபதி ராஜா வந்துட்டு பேசணும்னு சொன்னாருடி
இல்ல
இது இப்போ ரொம்ப முக்கியம்.
பாவண்டி.
போடி, உங்க அம்மா வெளில வெயிட் பண்ணுது. பூபதி ராஜா.
போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டு வா, பார்த்து போ.
சன்விகா வரலக்கா?
பூபதி பூபதி ராஜா ஒரு ஹாய் சொல்லு.
சனிக்கிழமை.
ம், எங்க என் மூஞ்சி வேற தெரியலையே. ஹாய் ஹாய் பூபதி ராஜா.
இருட்டா இருக்கு வேற.
அவருக்கு என்ன?
தெரிய மாட்டேன்.
இவரு ஜெயசூர்யா அண்ணா தங்கச்சி வந்துட்டாரு.
ஐயோ, நான் கிளம்புறேன்.
சரி, நான் போயிட்டு வருகிறேன்.
நான் போவேன் போயிட்டு வரேன்.
அக்கா, வியாழக்கிழமை தான் வருவேன்.
இருங்க இருங்க, சாரிங்க. ஆ
வியாழக்கிழமை காலையில வந்துருவேன். சீட்டு எடுத்துட்டு வரேன்.
அப்படி அங்க பார்க்கணும், இங்க பார்த்துட்டு வா.
ம், சரி.
பார்த்துட்டு கண் டிராப்ஸ் வாங்கிட்டு வந்துரு. காலையில 7 மணிக்கே வந்து அங்க டாக்டர் வந்துருவாருடி.
சரி.
டேட் மட்டும் மாத்திக்க.
ஏன் நீங்க ஏன் உங்களுக்கு கண்ணெல்லாம் இப்படி உள்ள போய் கிடக்கு? தூக்கம் இல்லையா?
உடம்பு சரியில்ல, தூங்கல.
ம்,
உன்னோட தங்கச்சி பேச சொல்லுங்க. ஆ அதான் பெட்ல தான் இருந்தேன்.
சரி.
4 நாளா நான் இன்னைக்கு இன்னும் வீட்டுக்கு போல.
சரி பாருங்க, போயிட்டு வரேன்.
ம். ஹலோ, ஆ சொல்லுங்க. சாரி காவியா, பூபதி ராஜா. சாரிங்க சாரிங்க. ராம்குமார் சாரி. என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகல. சிறையில் துறைய இன்னும் வளைவில் சந்திப்போம் என்றும் துரையோடு. அவர் சத்யாக்கா சொல்லு ஜெரோ. சாரி ஜெரோ. இந்த பொண்ணு இன்னைக்கு லீவு. பூபதி ராஜா போ. பிங்க்கு போயிடுச்சு. பிங்க்கு இன்னைக்கு லீவு போட்டுருச்சு. எப்படி இருக்க சத்யா? நல்லா இருக்கேன். ராம் மகி. யார் அது ராம் மகி? ஹலோ சத்யாக்கா, நேத்து ஒரு ஆள் ஊசி போட ஆள் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியா? நாளைக்கு வருவாங்களா? வரமாட்டா. அவ வந்து ஊருக்கு போறாளாம். 3 மணி ஆச்சா?
கூட நான் கூடி இருந்திட.
சத்யா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். ஜெயசூர்யா தான் உனக்கு இருக்காரு.
நாளைக்கு வருவாங்களா?
நான் வரமாட்டாங்க, வியாழக்கிழமை தானே.
நாளைக்கெல்லாம் வரமாட்டாங்க. வியாழக்கிழமை தான்.
எப்போ வருவாங்க?
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை. ஆமா சத்யாக்கா. ஏன் அந்த அக்காவுக்கு என்னடா லைவ் போட முடியலையே, வேலை வந்துகிட்டே இருக்குன்னு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
Green hi hi
Zero green hi.
hi.
என் பேரு கிரீன் நாட்டுக்கு. என் பிள்ளை இருந்துச்சுதான் என்னன்னு தெரியாது.
Green beauty hi hi hi.
சத்யாக்கா என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தான் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட ஜெரோ? நல்லா இருக்கியா? பூபதி ராஜா நல்லா இருக்கீங்களா? சரண் காவியா இருக்கீங்களா? என்னப்பா அது?
கலை, ஐயோ நான் தான் கலை.
சத்யாக்கா நாம உமா அக்காவுக்கு தான். அப்படியா? ஏ பாப்பா அழுறான்னு பாத்துறடி. சரண் காவியா ஹாய் சொல்லுங்க. அந்த அக்காவுக்குலாம் சத்யாக்கா சாதம் அவியல் ரசம். சரி சரி சரி. இன்னைக்கு வேலை இல்லையா உனக்கு? ஒர்க் இல்லையா? என்னடி ஆச்சு?
ரெப் வந்திருக்காங்க.
பாப்பா
பாப்பா தூங்குறான். ரெப் வந்திருக்காங்க.
ரெப்பு யாரு?
கார்டு எடுத்துட்டு வருவா பாரு.
ஆ சத்யாக்கா அம்மாக்கா. சரி எடுத்துடி.
சத்யா எங்களை சேர்த்து வைங்க. யாரை சேர்த்து வைக்கணும்?
சத்யா
எங்கடி கார்டு?
ஏன் பூபதி ராஜா? ஜாகீர் ஹுசேன் பிங்க. என்னங்க சத்யா சாப்பிட்டீங்களா கேட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா சரண்?
பிங்க் ஆள் ஒன்று ஓட விட்டு இருப்பான்.
பூபதி ராஜா பாரு, கலை என்னமோ சொல்றாங்க பாரு. பிங்க் ஆளு ஓட விட்டா இருப்பாராம். ப்ளீஸ் சத்யா. ஏன் பூபதி ராஜா நான் நல்லா இருக்க பிடிக்கலையா?
நல்லா பிடிக்கலையா?
சேர்த்து வைக்கணுமா? நான் என்ன விஜயா உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கவா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் சாப்பிடல.
3 மணி ஆச்சா? ஆ?
3:05.
நான் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆள் ஆள் இல்லை. ஓ அப்படியா? நான் சாப்பிட்டேன் சத்யா. கலை சாப்பிட்டீங்களா? அங்க சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. சத்யாக்கா உமாக்கா எங்க ஆளு காணோம். அவங்க உள்ள உக்காந்துருக்காங்க. லைவ் போடல உமாக்கா? ஜீரோ உனக்கு ஒர்க் இல்லையா? சரண் காவியா நீங்க ஒர்க்குக்கு போகலையா? கிரீன் என்ன லஞ்ச்? கிரீன் வெளியே ஓடிட்டா.
என் அன்பு சத்யாக்கா போடல. சரி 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 ஜெரோ சரி. தமிழ்நாட்டின் கலை எங்கே? கலை வெளியே இருக்கா. என்ன சாப்பிட்டீங்க சரண்? நீங்க உங்களுக்கு டியூட்டி இல்லையா? என் அன்பு சத்யாக்கா ஊருக்கு போறது வரை இரவு டியூட்டி. ஓ சரி சரி. எப்போ ஊருக்கு போறீங்க? நியூ இயருக்கு ஊருக்கு போறீங்களா? வேலை முடிந்து விட்டது. எங்கே போனீங்க? ஆமா, இன்ஷா அல்லாஹ். நீங்கள் என் சேனல் சப்போர்ட் செய்யுங்கள் என் அன்பு அக்கா. சரிங்க சரிங்க. எனக்கு எப்படி சப்ஸ்கிரைப் பண்றதுனே தெரில. அக்கா நலமா? எனக்கு யூடியூப் பத்தியே தெரியவே மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? என் அன்பு சத்யா அக்கா 16. ஓ அப்படியா? சரி சரி. அடுத்த மாசமா? இந்த மாசமா? ஹாய் சௌமியா, லைக் போட்டேன் அக்கா. Thank you Soumya. One case postmortem report case come. ஐயோ சரி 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 சரிங்க Saran. All friends like share subscribe comment பண்ணுங்க. அவங்க நம்பர் வச்சுருந்தா ஃபோன் பண்ணி கேளு. Thank you Soumya.
அதான்க்கா
என் அன்பு சத்யாக்கா இந்த மாதம். சரி சரி சரி.
நான் பாட்டுக்கு தூக்கி போட்டேன். உடனே ஃபோன் பண்ணி
தம்பி எப்படா வருவ அப்படின்னு கேட்டியா?
சரி, என்னக்கா எப்படி அசிங்கப்படுத்துறாங்க அருணே?
மூணு லைவ்ல.
வருவாங்க, அதெல்லாம் வர மாட்டாங்க.
யார்? Prabhu online. Hi Prabhu online. C, how are you?
How are you? Fine.
Fine fine. நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என் கமெண்ட் மேலே படிக்கவில்லை நீங்கள். ஆல் கமெண்ட் கமெண்ட் மாற்றி மாற்றி கொடுங்க அக்கா, உங்களுக்கு தெரியும். சரி சரி சரி. ஹாய் மேடம், லைக் போட்டாச்சு. Thank you. Hi Kalai. Hi, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். Nandini madam, I miss you. Nandini madam ஊருக்கு போயிட்டாங்க.
முடியல.
ஊருக்கு போயிட்டாங்கப்பா நந்தினி மேடம். நான் கேட்டேன்னு சொல்லுங்க. சரிங்க மருதபாண்டி. என் சேனல் சப்போர்ட் செய்யுங்க. சரிங்க சரிங்க. சத்யாக்கா மச்சான் வேலைக்கு போனாங்களா?
அக்கா அருணு கூட வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க அக்கா.
ஆ.
இந்த
என்ன 8 தான் இப்பதான் லைக்கே போடுறீங்களா?
அதுக்கு அண்ணன் வரல.
வருவார் வருவார், ஃபீல் பண்ணாத. அவங்கள என் எல்லாரும் லைக் டன். Thank you Saran. என்ன சரண் இப்பதான் லைக்கே பண்ணியிருக்கீங்க? நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேங்க. அக்கா ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன ஆச்சு? யாருது?
அந்த ஒரே ஒரு அண்ணன் மட்டும் கார்டு எடுத்து உடனே ரிமண்ட் கார்டு கொடுத்துருக்காங்க.
இல்லடி, அவங்களாம் விசிட்டிங் கார்டு இருந்தால் தான் பார்ப்பார்.
விசிட்டிங் கார்டு வேணுமா?
ஒன்றே ஒன்று இருந்தால் பாரு யாருன்னு கேளு. சார் வந்து சொல்லுவார்.
அண்ணா விசிட்டிங் கார்டு கன்ஃபார்ம் வேணும்னு சொல்றாங்க. இருந்தா வந்து
யாரோட சத்யாக்கா மச்சானு? அதெல்லாம் நார்மலாக தான் இருக்கு, நார்மலாக தான் இருக்கு. நாளைக்கு ஒரு ஸ்கேன் பண்ணுமா. நேற்று நாள் ஜிஹெச் தான் ஜீரோ இருந்தேன். சரண் சரண் சரண், எங்கே சரண் இருக்கிறாய்? ஐடி கார்டெலாம் வேணாம். கலை, ஐடி கார்டெலாம், ஐடி கார்டு தராராமா?
அக்கா, இல்லை தரல, கார்டு முடிஞ்சிருச்சான், ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ.
பரவாயில்லையா? வெயிட் பண்ண சொல்லட்டுமா?
ஐயோ என் அன்பு சத்யாக்கா, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
உன்னதான் கேட்குறேன் நான்.
சரி விடு, இதே இருக்கட்டும். வெயிட் பண்ண சொல்ல.
ம், வெயிட் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஜெரோ. சாரி ஜெரோ, லைவ் போட்டு நான் அங்கே பேசிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஒரு சாரி. அக்கா மச்சானே பார்த்துக்கோ. சரி சரி ஜெரோ, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஆயா
மச்சான் கலை இலக்கியத்தின் தமிழ் கலை உலகத்தின் அறிவு. அடாடாடாடா, உன்னை தான் புகழ்றார்.
தமிழ்நாட்டின் கலைப்பொருளை பெற்றிருக்க தமிழகத்தின் கலைஞர் வாழ்க வாழ்க. ஐயோ சாமி, சரண் காவியா முடியல.
ஃபன்னு
ம்,
ஃபன்னுன்னு சொன்னோடனே வெக்கப்பட்டு போயிட்டா. போ,
வெட்கப்பட்டு போனோம்.
வெக்கப்பட்டு தானே போன.
சரண் காவியா இனிமே எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. என்னை பற்றி கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணவே மாட்டேன்.
வெயில் எப்படி இருக்கு? வெயில சரண் காவியா வெக்கப்பட்டு போயிட்டா போ. ம்.
Sorry Kalai, just fun, ஓகேவா? சாரி. இல்லை, சும்மா சும்மா.
பேக் வச்சுட்டு வந்துருக்காங்க.
நீ வந்து கொஞ்ச நேரம் பேசுடி கலை.
நானும் எடுத்து போட்டுருக்கேன் போட்டோ.
ம்.
வா, வந்து உக்காரு வா.
ஏன் ஒண்ணு மேலேயும் ஒண்ணு கீழே இருக்கு?
சார் வந்தாங்கன்னா.
இப்போ உமாக்காவை பாத்துச்சா?
உமாக்கா.
பாத்துச்சா இவ?
யாரு?
நந்தினியா?
ம்.
அஹ்.
உட்காந்து பேசு, நான் போய் மேலே போயிட்டேன்.
மேல போயிட்டு வரியா?
ம்.
நான்
சாரி, ஜஸ்ட் பண்ணோம், அதனால வந்து கோச்சிக்காதீங்க. It's okay சரண் சொல்லு. சரிங்க சரண், கோச்சிக்க.
சரிங்க சரண் அண்ணா.
சாரு சொன்னதுக்கு அந்த அக்கா தான் சொல்லுது. வாசன்ல போய் பார்க்க சொல்லுடி வா.
யாரு?
எறும்பு கடிச்சதுதான்க்கா அது அந்த பிள்ளைக்கு அப்படியே இருக்கு.
சரி உடுடி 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 ஆண்டி. ஹாய் சுதா கணேஷ்.
இந்த அக்கா ஃபோன் சார் தேடுதா, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் சார் தேடுது.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இல்லை, அது மேடமோட ஸ்டீல். வாடி, இது வேற நிக்கவே மாட்டுது.
இப்போ சார் வேற வந்தாலும் வரணும்.
வரமாட்டேன் போ, நான் வந்தாதான் வருவேன். நான் போய் சொல்லிட்டு வந்தாதான் வருவேன். என் புள்ள என்ன பண்ணுது தெரியல.
புள்ள நல்லா தூங்குது.
ஏய் எக்கா, எங்க இருக்காங்க? ஓடி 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 ஓடியா.
இது பண்றது தெரியாது, கமெண்டே வராது.
ஏன்?
தெரில, அது எப்படி பண்றதுன்னு தெரில.
ஏன்?
தெரில, அது எப்படி பண்றதுன்னு தெரில. அது வரைக்கும் மேனேஜ் பண்ணுவேன்.
இங்க ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
ஏன் என்னாச்சு?
ஒண்ணுமே வரல.
கேஸ் ஏதாவது இருக்கா?
ம்.
கேஸ்.
கமெண்ட் மெசேஜ் எதுவுமே வரல.